வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். அந்த வரிசையில திருக்கோழம்பம் குழம்பியன் வழங்கப்படுகிறது. முப்பத்தைந்து ஆடுதுறையிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. தலச்சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, சந்தன் என்றவன் விண்ணுலகன். அவன் இந்திரனால் குயிலாய் போகும்படி ஒரு சாபம் பெறான். அவன் இங்கு வந்து இறைவனை பூசித்து அவ்வுருமாறி பழைய உருவாக மாற பெற்றான். லிங்கம் பசுவின் குழம்பில் அகப்பட்டதால் மாட்டின் குழம்பு லிங்கத்தின் உச்சியில் வடுவாக உள்ளது. திருஞான சம்பந்த சுவாமிகளும் இங்கு pathigam பாடியுள்ளார். பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, திருக்கோட்டிக்கா குழலகனை பா கண்டு மகிழ்ந்து திருப்பதிகம் பாடிய பின்னர் இங்க வராரு. திருநாவுக்கரசர் திருக்கோழம்பம் நன்னி நற்றமிழ் pathigam பாடுகிறார். திருமுறையில் ஐந்துல அறுபத்தி நாலு, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்துல நூத்தி தொண்ணூறு. இறைவன் வந்து கோகிலீஸ்வரர், இறைவி சவுந்தரநாயகி, தீர்த்தம் மது தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. வேழம் பத்தைவர் வேண்டிற்று வேண்டி போய் ஆழம் பற்றி வீழ்வார் பலவாதர்கள் கோழம் பத்துரை கூத்தன் குறைக்கடல் தாழும் பக்தர்கள் சால சதுரரே. ஒழுக்க நெறி வாழா மாக்கள் புலன்கள் செய்யும் வஞ்சனையால் ஈர்க்கப்பட்டு அதனால் தாக்குண்டு அப்புலனுக்குரிய வேட்கையை செய்து முடித்து வினைகளுக்காட்பட்டு நரகக் குழியில் விழுந்து பிறவி பிணியை பெறுவர். அவ்வறிவற்றவர் திருக்கோழம்பம் என்னும் தலத்துறையும் சிவபிரானை போற்றி வணங்கி வாழும் அடியார்களின் பேராற்றல் பெற்று அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கி மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். கைலை நன்மலையாளும் கபாலியை மயிலை மலைமாதின் மணாளனை குயில் பயில பொழில் கோழம்பம் மேய என் உயிரினை நினைந்து உள்ளம் உருகுமே. கைலை மலையின் தலைவனாகிய சிவபெருமான் கபாலம் ஏந்தியவர். மயிலின் சாயலை ஒத்த உமையின் கணவர். அப்பிரான் குயில் கூவும் பொழில் சூழ் கோழம்பத்தில் பொருந்தி என் உயிராக உள்ளவர். அவரை நினைந்து என் மனம் கசிந்து உருகி வணங்கும். வாழும் பான்மையார் ஆகிய வான் செல்வம் தாழும் பான்மையார் ஆகித்தம் வாயினால் தாழும் பூமணம் நாறிய தாழ்பொழில் கோழம்பா என கூடிய செல்வமே. எக்காலத்தும் வாழும் தன்மை கொண்ட ஒருவர் பெரும் செல்வம் பெற்று விளங்குவதற்கு காரணம் தாழம்பூவின் நறுமணம் கமழும் கொல்லைகள் சூழ்ந்த கோழம் நாதனே என போற்றி கூறுதலே ஆகும். இத்திருப்பாட்டில் தல இறைவன் பெயர் பயின்றுள்ளது.
பாடலாக்கிடும் பண்ணோடு பெண்ணின்வள் கூடலாக்கிடும் குன்றின் மணற்கொடு கோடல் பூத்தலர் கோழம்பத்துள் மகிழ்ந்து ஆடும் கூத்தனுக்கு அன்பு பட்டாள் அன்றே. இந்நங்கையானவள் வெங்கோடலும் செங்கோடலுமாகிய மலர்கள் பூத்து குலுங்கும் கோழம்பத்தில் உறைவும் இறைவன் பால் மகிழ்ந்து அவரால் ஆட்கொள்ளவும் பட்டும் பண்ணோடு பயிலும் பாடலையும் பாடுவாள் ஆயினள். தளிர்கொள் மேனியல் தான் மிக அஞ்சுவோர் பிளிறு வாரணத்து ஈர் உரி போர்த்தவன் குளிர்கொள் நீர்வயற் கோழம்பம் மேவினான் நளிர்கொள் நீர்சடை மேலு நயந்ததே. சிவபெருமான் நாந்தளிரின் வண்ணமனைய திருமேனியாகிய உமையம்மை அஞ்சுமாறு ஒப்பற்ற பிளிறி வரும் யானையின் தோலை உரித்து போர்த்தியவர். குளிர்ச்சி கொண்ட நீண்ட வயல்களுடைய கோழம்பத்தில் உறையும் இறைவன் தெளிந்த கங்கையை சடைமுடியில் வைத்து விளங்கும் செயல்தான் என்னே. நாதரவர் நமக்கு பிறருக்கும் தாம் வேத நாவர் விடை கொடியார் வெறுப்பில் கோதை மாதோடும் கோழம்பக் கோயில் கொண்டு ஆதிபாதம் அடைய வல்லார்களே. மறைகளை ஓதிய நாவினர் இடபக்கொடியினர் மலைமங்கையாகிய உமையோடு கோழம்பத்தில் கோயில் கொண்ட ஆதிலைவாகிய பெருமானின் திருவடிகளை அடைய வல்லவர்கள் நமக்கும் பிறருக்கும் தாமே தலைவர் என்று மதிக்கத்தக்கவர் ஆவார். முன்னே நான் செய்த பாவம் முதலார் பின்னே நா பெரிதும் அருள் பெற்றதும் அன்னமார் வயற்கோழம்பத்துள் அமர்பின்னல் வார்சடையானை பிதற்றியே. அடியேன் முற்பிறவியில் செய்த பாவம் காரணமாய் இப்பிறப்பில் சமணத்தை பற்றி பின்னர் அது நின்று மீண்டு அருள் பெற்றதன் காரணம் அன்னப்பறவைகள் பொருந்திய வயல்களை உடைய கோழம்பத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானின் திருப்பெயரை பல்கால் கூறியதாலே ஆகும். ஏழை மாரிடம் நின் திருக்கை கொண்டு கோழைமாரோடும் கூடிய குற்றமாம் கூழைப்பார் வயற்கோழம்பத்தான் அடி ஏழையின் முன் மறந்து அங்கே இருந்ததே. ஏழையன் ஆகிய அடியேன் கூழை மீன்கள் துள்ளி குதிக்கின்ற வயல்கள் சூழ்ந்த கோழம்பத்தான் திருவடியை மறந்திருந்ததே. துணியற்ற சமணர்களோடு கூடி மகளிரிடம் இரு கைகளை பிச்சைக்காக நீட்டி ஏற்று உண்ணுகின்ற துயரை தந்தது. அரவணைப்பில் மாலையன் வந்தடி பரவணைய மாம் பரஞ்சோதியை குரவணைய குரவார் பொழிற்கோழம்பத்து உறவனை ஒருவார்க்கு உணர்வொன்னுமே. பாம்பரவனை கொண்டுள்ள திருமாலும் மலரின் கண்ணுள்ள நான்முகனும் சிவனாரின் திருவடியை போற்றி தொழுது நிற்க பெருஞ்சோதியாக நின்றவர். அவர் குருமூர்த்தமாக தென்முக கடவுளாக விளங்குபவர். இப்பெருமான் நறுமணம் சூழ் குரமலரின் நிழலில் கோழம்பம் மேவுவர். அருளாற்றல் மிக்க இப்பெருமானை ஒருவர் முற்றிலும் உணர்தல் முடியுமோ?
சமர சூரப பத்மனை மாவை கடிந்து வேற்குமரன் தாதை நற்கோழம்பம் மேவிய அமரர் கோவினுக்கு அன்புடைய தொண்டர்கள் அமரலோகமது ஆளுடையார்களே. போரில் எதிர்வந்த சூரபன்மனை கொன்ற வேற்படையுடைய குமாரக் கடவுளின் தந்தையும் நல்ல கோழம்பம் மேவிய தேவர் தலைவனுமாகிய சிவபெருமானுக்கு அன்புடைய தொண்டர்கள் விண்ணுலகத்தை ஆளும் உரிமை பெறுவர். துட்டனாகிய மலையெடுத்து அத்தின் கீழ் பட்டு விழுந்து படர்துய்ய போயினான். கொட்டம் நாறிய கோழம்பத்து ஈசன் என்றும் இட்ட கீதம் இசைத்த அரக்கனே, நறுமணம் கமழ்கின்ற கோழம்பத்து ஈசனே என போற்றி இனிய கீதம் இசைத்து அரக்கன் துட்டனாகி திரு கைலையை எடுக்கல் உற்ற பொழுது அம்மலையின் கீழ்ப்பட்டு விழுந்து அழிவதிலிருந்து உய்யும் தன்மையில் விளங்க வல்லான் ஆனான். திருச்சிற்றம்பலம்.